இப்ப இதுக்கு பதில் சொல்றதுக்காக, அழகாக ஒவ்வொன்றுக்கும் பதில் சொல்றதுக்காக திரு காடனானா சாமிநாதன் அவர்கள் தயாராக இருக்காங்க. அவர்களை வரவேற்போம்.
அனைவருக்கும் வணக்கம். சிரிச்சிட்டீங்களா? கொஞ்சம் சிரிச்சு பார்க்க, ஏன்னா நீங்க பேசுனதுல சிரிப்பே வரல, அதான் சிரிக்கணுன்ட்டு தான் அதை சொன்னேன். ரைட்டா? சரி, ஓகே. தமிழகத்தின் நெற்களஞ்சியம் தஞ்சை, பாண்டிய நாடான மதுரையின் நெற்களஞ்சியம் சோழவந்தான். இந்த சோழவந்தான் மண்ணில் இன்னைக்கு ஒரு சிறப்பான நாள், ஜெனகை மாரியம்மன் திருவிழால நானும் இங்க ஒரு பட்டிமன்ற சார்பாக பங்கெடுத்துக்கின்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த சந்தோஷத்தோட தெய்வத்துக்கு அடுத்தபடியாக பல குடும்பங்கள்ல நோயிலிருந்து நிறைய பேரை காப்பாத்துற ஒரு புண்ணிய தொழில் என்னன்னா மருத்துவம். அந்த மருத்துவத்துறையை சேர்ந்த மருத்துவர் திரு அழகப்பன் அவர்கள் எங்களுக்கு நடுவராக வந்திருக்கிறது எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி. ஸோ அவரை வரவேற்று நான் இந்த தலைப்புக்குள்ள போலான் இருக்கிறேன். இந்த தலைப்பு வந்து ஆக்சுவலா சரியான தலைப்பு, சரியான நேரத்தில் நம்ம பேசுறோம். நான் ஆண்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி, ஏன்னா ஆண்களுக்கு எப்போதுமே நிதானம் இருக்கும், அதனால நான் ஆண்களை பத்தி கொஞ்சம் லேட்டா பேசுறேன். இப்ப பெண்களை பார்த்திருப்பீங்க, அதாவது தானத்திலே சிறந்த தானம் நிதானம்னு சொல்லுவாங்க. முத பேசின பிரியா பேசினதை நீங்க பார்த்திருப்பீங்க. நடுவர் அவர்கள் ஒரு பாராட்டு பத்திரம் கொடுத்தாரு, அடமலை மாதிரி நீ பேசினமான்னு சொன்னாரு. ஆனா எனக்கு பட்டாசா வெடிச்சிச்சு, ரைட்டுங்களா? அவங்க அடமலை மாதிரின்றாங்க, ஆனா உண்மையில எனக்கு பட்டாசா இருந்துச்சு. இப்படி வீட்டுக்குள்ள டெய்லி பட்டாசு வெடிச்சா எப்படி குடும்ப உறவை நீங்க பாதுகாப்பீங்க? நீங்க பேசுற விதத்திலே தெரியுது குடும்பத்தை எந்த அளவு பாதுகாக்கிறீங்கன்ட்டு. அடுத்து எங்க அக்கா வந்தாங்க, கற்பகம். அவங்க தான் பெண்கள் தான் ஆணி வேறாம். அந்த ஆணி வேருக்கு தண்ணி ஊத்துறது யாரு? எங்களை மாதிரி ஆண்கள் தான். அதை நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும், ரைட்? அதுக்கப்புறம் அவங்க அந்த குடும்ப உறவுல சொன்னாங்க, கணவன் வந்து பெண்களை ரொம்ப காயப்படுத்துறாங்க, ஒரு விருந்தினர் வந்தாருன்னா காப்பி போட சொல்லு, அதை பண்ண சொல்லுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் அந்த காலம். வீட்டுல யாராவது விருந்தாளி வந்தாங்கன்னா வாங்க உட்காருங்க, 2 நாள் இருந்து சாப்பிட்டு போங்க அப்படின்னு உங்களுக்கு பிடிச்சதை செஞ்சு கொடுத்து வழி அனுப்புறதெல்லாம் அந்த காலம். இந்த காலத்துல யாராவது உறவினர்கள் வந்தாங்கன்னா பெண்களுக்கு டொமாட்டோ பிடிக்குதோ இல்லையோ, ஜொமேட்டோ ரொம்ப பிடிக்கும். ஒரு நிமிஷத்துல அவர் தானே நம்ம என்னத்த அடுப்படிக்குள்ள போயிட்டு மாங்கு மாங்குன்னு சமைச்சுக்கிட்டு வேஸ்ட் ஆஃப் டைம், வேஸ்ட். அதனால சிம்பிளா என்ன வேணும், ஜொமேட்டோ ஆர்டர் போடு, அவன் 10 மணிக்கு வருவானா 9:30 மணிக்கு ஜொமேட்டோல இருந்து வந்துடும், இங்க வா சாப்பிட்டு போ, முடிஞ்சு போச்சு. இதுதான் அவங்களுடைய குடும்ப உறவை பாதுகாக்கிற விதம், பாத்துக்கங்க. இப்ப இன்னும் இது மாதிரி நான் நிறைய சொல்லலாம், ஆனா நான் பெண்களை ரொம்ப மனசார மதிப்பேன், அதனால இதுக்கு மேல நான் பேச மாட்டேன். ரைட்? இப்ப ஆண்கள் குடும்ப உறவை எப்படி பாதுகாக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா, ஆண்கள் வந்து குடும்பத்துல வந்து ஒரு மெழுகுவர்த்தி மாதிரி. மெழுகுவர்த்தி எப்படி தன்னைத்தானே அது வருத்திக்கிட்டு சுத்தி வெளிச்சத்தை கொடுக்குதோ, அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிற ஆண்கள் டெய்லி தினந்தோறும் தன்னைத்தானே வருத்திக்கிட்டு அவங்க மனைவி, அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷங்கிற வெளிச்சத்தை கொடுக்கிறது யாருன்னா எங்களை மாதிரி ஆண்கள் தான். சரியா? ஆண்கள் வந்து குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு அந்த குடும்பத்தை பாதுகாக்கிறாங்கன்றதுக்கு நிறைய உதாரணம் என்னால சொல்ல முடியும். குறிப்பா சொல்லணும்னா திரைப்படம், நம்ம திரைப்படம்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம வாழ்க்கையும் திரைப்படமும் கிட்டத்தட்ட ஒண்ணு. நம்ம வாழ்க்கையில என்ன நடக்குதோ அதுதான் திரைப்படமா வரும். அந்த விதத்துல நம்ம இன்னைக்கு சோழவந்தான் மண்ணுல இருக்கோம். நான் ஒரு 2 திரைப்படத்தை பத்தி சொல்றேன் நடுவர் அவர்களே.
சொல்லுங்க.
இந்த 2 திரைப்படம் எதுக்கு அப்படின்னா, எப்படி ஆண்கள் குடும்பத்தை பேணி பாதுகாக்கிறாங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு. உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச படம் விசுவாசம்னு ஒரு படம், நம்ம தல அஜித் குமார் நடிச்ச படம். ஆமா, அந்த படமும் பாத்தீங்கன்னா நம்ம சோழவந்தானை சார்ந்த படம். அந்த படத்துல அஜித் வந்து தூக்குதுறை, சோழவந்தான்ல இருக்கிற ஒரு தூக்குதுறையா அவர் வந்து நடிச்சிருப்பாரு. படத்தோட களம் என்ன அப்படின்னா, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்னால கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு, மனைவி வந்து கணவனை பிரிஞ்சுட்டாங்க. ஆனா கணவன் நான் சொன்ன மாதிரி நிதானமா பொறுமையா சந்தோஷமா வாழ்றாரோ இல்லையோ வாழ்ற மாதிரி நடிக்கிறாரு. ஒரு கட்டத்துல அவருடைய குழந்தைக்கு எதிரிகள்னால உயிருக்கு ஆபத்துன்னு தெரியுது. அப்போதைக்கு ஒரு தந்தையா மனைவிக்கே தெரியாம எதிரிகிட்ட சவால் விட்டு, அந்த பொண்ணு பேரு ஸ்வேதா, அவனுக்கு அப்பன் ஒருத்தன் இருக்கான் தூக்குதுறை, முடிஞ்சா தொட்டு பாடுறா அப்படின்னு சொல்ற அந்த வீரம் தந்தைகிட்ட தான் இருக்குமே தவிர பெண்கள்கிட்ட இருக்காது, ஆண்கள்கிட்ட தான் இருக்கும். இன்னைக்கு ஆண்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒரு பாதுகாப்பா, அப்பாவா அண்ணனா ஒரு மகளுக்கு ஒரு அப்பா கொடுக்கிற பாதுகாப்பு யாரும் கொடுக்க முடியாது. தங்கைக்கு அண்ணன் கொடுக்கிற பாதுகாப்பு யாரும் கொடுக்க முடியாது. இவங்க இருக்கிறனாலதான் அந்த குடும்பம் இன்னைக்கு ஒற்றுமையா நல்லா சந்தோஷமா இருக்கு நடுவர் அவர்களே. அது மட்டும் இல்லாம நடுவர் அவர்களே, நீங்க பட்டிமன்றத்தை ஆரம்பிக்கும் போது அழகா ஆரம்பிச்சீங்க. எனக்கு அப்படியே என்னோட பழைய கால நினைப்பெல்லாம் போயிருச்சு. என்னன்னா, கூட்டு குடும்பத்தை பத்தி அழகா சொன்னீங்க. அந்த காலத்துல எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்கன்னு. இந்த காலத்துல ஏன் அப்படி இருக்க முடியல சொல்றேன். அதே ஒரு படம் வச்சே சொல்றேன். நீங்க எல்லாம் ஆனந்தம்னு ஒரு படம் பார்த்திருப்பீங்க. ஆனந்தம்னு மம்முட்டி, முரளி, இன்னும் நிறைய பேர் நடிச்சிருப்பாங்க. ஒரு குடும்பம் எப்படி சந்தோஷமா இருக்கணும், ஒரு குடும்பத்தை எப்படி சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு அந்த படத்துல சொல்லியிருப்பாங்க. அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா அந்த குடும்பம் சந்தோஷமா இருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் யாருன்னா, அந்த குடும்பத்துல இருக்கிற மூத்த மகனா இருந்த மம்முட்டி தான் பொறுப்பா தம்பிகளை நல்ல ஒரு வழி பண்ணி, அதே மாதிரி அந்த தம்பி மனைவி குடும்பத்துக்குள்ள ஒரு கலகத்தை உருவாக்குவாங்க. அப்பவும் அவர் வந்து அதை நிதானமா கடைபிடிச்சு அவளுக்கு குடும்பம்னா என்னன்னு சொல்லி கொடுத்து ஒரு நல்ல குடும்பத்தை வந்து எப்படி இருக்கணும்னு காமிச்சது அந்த மம்முட்டி. இதெல்லாம் எதுக்கு நான் சொல்றேன் அப்படின்னா, ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. இது மாதிரி நம்ம நிறைய படம் சொல்லலாம். இப்ப நான் இப்ப சொல்லிட்டு முடிச்சோன்னே அடுத்து என்ன நினைப்பாங்க அடுத்த அணியில இருக்கவங்க, நீங்க என்ன எல்லாத்தையும் திரைப்படத்தை வச்சே சொல்றீங்க, நிஜ வாழ்க்கையில எதுவும் அப்படி இல்லையான்னு கேட்பாங்க. அதுக்கும் நான் சொல்றேன், நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒரு நபர் பாரத ரத்னா டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள், இந்திய நாட்டு ஜனாதிபதி. அவர்களை பத்தி சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு அவருடைய கதை தெரிஞ்சிருக்கும். பட் இருந்தாலும் நான் சொல்றேன், அவர் சிறு வயதுல இருக்கும்போது அவருடைய அம்மா அப்பாவை அவர் இழந்துட்டார். அவர் சின்ன வயசா இருக்கும்போது அவரை படிக்க வச்சு அன்புனா என்ன, பண்புனா என்ன, பாசம்னா என்ன, நேர்மைனா என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்து அவரை ஒரு நல்ல இடத்துல படிக்க வச்சு ஒரு விஞ்ஞானியா உருவாக்கினவர் யாருன்னா அவருடைய மூத்த சகோதரர் முகமது மீரான் பிச்சை. ஒருவேளை அந்த முகமது மீரான் பிச்சை மட்டும் அப்துல் கலாமுக்கு அண்ணனா இல்லைன்னா, மாயாண்டி குடும்பத்தார்ல இருக்கிற அந்த பரமான ஒரு கதாநாயகன் இருப்பாரு. அவர் வந்து அப்துல் கலாம் அப்புறம் பரமா மாதிரி ஆயிருப்பாரு. நல்ல வேளை அவருக்கு ஒரு அண்ணன் இருந்தனால நல்லா படிச்சு நாட்டுக்கும் நல்லா பெருமை சேர்த்து இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இந்திய நாட்டுக்கு ஒரு பெரிய ஜனாதிபதியா இருந்து வந்தாரு. சோ இது மாதிரி நிறைய முகமது மீரான்கள் இந்த சோழவந்தான்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால ஒவ்வொரு ஆண்களும் ஒரு அண்ணனா தம்பிகளுக்கு நிறைய வழி கொடுத்திருக்கிறாங்க, அவங்கள உயர்த்தி இருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில உயர்த்தி இருக்கிறாங்க, தங்கைகளோட வாழ்க்கையில உயர்த்தி இருக்கிறாங்க. இது மாதிரி ஆண்கள் குடும்ப உறவை பாதுகாக்கிறத நம்ம நிறைய சொல்லலாம். நான் இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன் நடுவர் அவர்களே.
நானா நானே இல்லம் அப்படின்னு இப்ப சமீபத்துல டிவியில ஒரு விளம்பரம் வருது. அதை பத்தி உங்களுக்கு எதுவும் தெரியுமா நடுவர் அவர்களே?
ஆமா, அந்த முதியோர் இல்லங்கள் பத்தி அதானே.
கரெக்ட் நடுவர் அவர்களே. அதாவது அந்த காலத்துல நீங்க சொல்லும்போது கூட்டு குடும்பமா இருக்கும்போது முதியோர் இல்லம்னு ஒண்ணு தேவையே படலை, நம்ம சந்தோஷமா கூட்டு குடும்பமா இருக்கும்போது. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு வேதனைக்குரிய ஒரு உண்மை என்ன அப்படின்னா, நல்ல வேளை நம்மளாம் ஒரு புண்ணிய பூமி சோழவந்தான்ல இருக்கோம், நமக்கு அந்த ஆபத்து இல்லை. ஆனா இதே சென்னை, மும்பை, பெங்களூர் இந்த மாதிரி இருக்கிற ஊர்ல அந்த அந்த குடும்பத்துல இருக்கிறவரு 2 லட்சம் சம்பாதிக்கிறாரு, அவருடைய மனைவி 2 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஆனா அவங்க குடும்ப உறுப்பினர் அவங்க அப்பா அம்மா எங்க இருக்காங்கன்னா அவங்க கூட இருக்கிறது இல்ல, அவங்களை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டுறது. மாசம் 20,000 ரூபாய் 30,000 ரூபாய் கொடுத்துடுறாங்க. இது யாரு செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா 100க்கு 90% அந்த நபர் கல்யாணம் ஆகாத வரைக்கும் அவர் வந்து அவங்க அம்மா அப்பாவை சந்தோஷமா பாத்துக்கிறாரு. ஆனா திருமணம்னு ஆனதுக்கு அப்புறம் மனைவி வந்ததுக்கு அப்புறம் மனைவியோட மொத ஆசையே என்னவா இருக்குன்னா, ஏங்க நம்ம எப்பங்க தனி கொடுத்தலாம் போலாம் அப்படின்றதான் இருக்கு. வேற என்ன பண்ணுவாரு? யாரா இருந்தாலும் அவனும் ஒரு மனுஷன் தான். அதனால பேலன்ஸா போகும்போது சில நேரங்கள்ல பிடிச்சோ பிடிக்காமலோ அவங்க இன்னைக்கு வந்து முதியோர் இல்லம்னு ஒண்ணு கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப இந்த முதியோர் இல்லம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா பெண்கள் தான். ஸோ அதனால இந்த நீங்க சிறப்பான நடுவர், நீங்க எல்லாத்தையும் ஆழமா யோசிச்சு நீங்க தீர்ப்பு கொடுக்குறீங்க. பெண்கள் ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்தை பார்த்துக்கிட்டாங்க, நான் ஒத்துக்கிறேன். அதெல்லாம் எப்படின்னா 20ஆம் நூற்றாண்டோட போச்சு. இப்ப நம்ம வாழ்றது 21ஆம் நூற்றாண்டுல. இன்னைக்கு இருக்கிற நிகழ்காலத்துல பெண்களை காட்டிலும் ஆண்கள் தான் குடும்பத்தை வந்து பாதுகாக்கிறாங்க. அந்த ஒரு நல்ல தீர்ப்பை நீங்க கொடுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கையோட எனக்கு வாய்ப்பு கொடுத்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி திரு சாமிநாதன் அவர்கள், மிக அழகாக பேசியிருக்கிறார். அதாவது ஆண்கள் வந்து எப்பவுமே நிதானமாக இருக்காங்க, பெண்கள் வந்து பட்டாசாக வெடித்தாலும் அதை தாங்கிக்கிட்டு நாங்கள் ரொம்ப நிதானமாக இருக்கோம், குடும்பம் அமைதிக்காக நாங்கள் அதை குடும்ப உறவுகளை பேணி காக்கிறோம். நாங்கள் ஆண்கள் வந்து மெழுகுவர்த்தியாக தன்னை வருத்தி தன்னோட குடும்பத்தோட மகிழ்ச்சி அவங்களோட அதுக்காக பாடுபடுறேங்கிறாங்க. அது உண்மைதான். பெரும்பாலான குடும்பங்களில் வந்து ஆண்கள் வந்து தன்னை பணி நிமித்தமாக வந்து தன்னுடைய ஆசைகள் ஆசாபாசங்களை துறந்து தன்னோட குழந்தைகள் மனைவி அவங்களுக்காக வந்து மெழுகுவர்த்தியாக தன்னை வருத்தி உருக்கி குடும்பத்துக்காக பாடுபடுறாங்க. அது வந்து குடும்பத்தில் உள்ள ஒரு ஒற்றுமையை பேணி காக்க உதவுறாங்க. தந்தை வந்து வீரம், ஒரு குடும்பத்துக்கு ஒரு பாதுகாப்பான உணர்வை கொடுக்குறாங்க. அதான் அது தந்தையோட கடமையும் கூட. ஆண் வந்து குழந்தைய பெற்று வளர்த்து பாதுகாக்க வளர்க்குறாங்க. தந்தை வந்து எப்போவுமே ஒரு பாதுகாப்பு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு தந்தை வந்து தேவையான வசதிகளை செஞ்சு கொடுக்குறாங்க. அது அழகாக சொன்னாங்க. அது வந்து திரைப்படங்கள் மூலமாக அதை சொன்னாங்க. ஆண் வந்து எப்போவுமே தன்னோட குழந்தைகளுக்கு தந்தையாக, மகனா மகளாக இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம், அவங்களுக்கு மட்டும் இல்லை, மற்ற உறவுகள் தங்கைக்கும் சகோதரிகளுக்கும் பெற்றோர்களுக்கும் எப்போவுமே பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஆனந்தம்னு ஒரு மிக அழகான திரைப்படத்தில் வந்து அந்த சகோதரர்களுக்குடைய ஒரு பாசத்தையும் இதை அழகாக சொன்னாங்க. இன்னைக்கு வந்து முதியோர் இல்லங்கள்ங்கிறது வந்து நடைமுறையாக நம்ம பார்க்கக்கூடியது. இப்போ சிறு சிறு ஊர்களில் கூட, இப்போ நீங்கள் வர்ற வழியிலே தேனூரில் பார்த்தீங்கன்னா ஒரு முதியோர் இல்லம் இருக்குது. அதில் வந்து நான் ஒரு நாள் போய் பார்க்க நேர்ந்தது. அப்போ வந்து அதில் இருக்கவங்கெல்லாம் நிறையா அவங்களோட பெற்றோர்கள் வந்து இருக்காங்க. அவங்களோட குழந்தைகள்லாம் வந்து அமெரிக்காலேயோ வேற எங்கேயோ இருக்காங்க, வெளிநாட்டில், சென்னையில், பெங்களூரில் இருக்காங்க. அவங்கள பார்க்க முடியாமல் வந்து இல்லத்தில் இருக்காங்க. அவங்க ஓரளவு அவங்கள பார்க்கும்போது அவங்கள அந்த ஒரு மனதில் உள்ள ஒரு ஆழ் மனத்தில் உள்ள வேதனை, அந்த வலி புரியுது நமக்கு. ஆனால் வேற வழி இல்லாமல் அவங்க இருக்காங்க. இப்போ இதே இது வந்து கூட்டு குடும்பமாக இருந்தாங்கன்னா இதார அவங்கள வந்து சித்தப்பா மக்கா பெரியப்பா மக்கா அவங்க சேர்ந்து பார்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த காரணம் என்ன அப்படின்னா அதுக்கு பெண்கள் தான் காரணம்னு சொல்லியிருந்தாங்க.